அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவு நேரத்தில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு அமலானது மிகவும் பவர்ஃபுல் அப்படின்னு தான் சொல்லணும். சிறிய ஒரு அமல் தான், ஆனால் நம்ம எல்லோருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமல். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன அமலில் கூட நம்மளோட வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கொள்ளலாம். ஏன்னா கலா கதிரையும், அதாவது விதியையும் மாற்றக்கூடிய சக்தி நமது துஆவிற்கு இருக்குது. அல்லாஹ்வின் மீது நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கைக்கு இருக்குது. அல்லாஹ் நம்ம எவ்வளோ அமல் செய்கிறோம் அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்க மாட்டான். ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் அல்லாஹிற்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமது துஆக்களை உடனடியாக ஒப்புக்கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு சிறிய அமல், பவர்ஃபுல்லான அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அமல் எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு அமல் தான். நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ஒரு சிறிய அமல் தான். அதுதான் சூரா நஸ்ர். இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்பாக இன்ஷா அல்லாஹ் சூரா நஸ்ரை நீங்கள் மூன்று முறை மட்டுமே ஓதிட்டு நாளைக்கு உங்களுக்கு எந்த தேவையெல்லாம் இருக்கோ அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஒப்படைச்சிட்டு, அல்லாஹ்வே எனக்கு நாளைக்கு இந்த காரியத்தில் எல்லாமே எனக்கு உதவி செய்ய அல்லாஹ், எனக்கு வெற்றியை கொடிய அல்லாஹ், எனக்கு மகிழ்ச்சியை கொடிய அல்லாஹ்னு நீங்கள் துஆ செஞ்சுட்டு நீங்கள் படுத்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு அல்லாஹத்தாலா எல்லா காரியத்திலையும் உதவி செய்வான், உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்குவான். நீங்கள் தொடர காரியம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்கும். இது ஒரு சிறிய அமல் தானே, இதற்கு என்ன அவ்வளோ பெரிய பலன் கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு அமலையுமே சாதாரணமாக நினைக்காதீங்க. நம்ம பல வருடங்களாக அமல் செஞ்சுட்டு வருவோம். ஆனால் ஒரு சின்ன அமலை நம்ம செய்யக்கூடிய முறையில் அல்லாஹ்விற்கு பிடிச்சு போயிடும். அதில் நமது துஆக்கள் நமக்கு கபூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே எந்த ஒரு சின்ன ஒரு அமலையும் நீங்கள் விட்டுறாதீங்க. இன்னும் நம்ம ஒரு சின்ன ஒரு அமலை நம்ம முழு ஈமானோட செய்ய ஆரம்பிச்சிட்டோம், செய்ய தொடங்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளை முழு ஈமான்தாரியாக மாற்றி நம்மளை கொண்டு போகும். அதனால் ஒரு சின்ன அமல் தான் எல்லாத்தோட ஆரம்பமாகவும் இருக்கும். இன்னும் நீங்கள் முழு ஈமானோட நீங்கள் செய்யுங்க. இன்னும் சில பேர் அல்லாஹின் மீது கோபப்படுறத கூட நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா பார்க்கலாம். அல்லாஹ்வின் மீது அமல் செய்கிறேன் அப்படின்னு கோபத்தை காட்டுவாங்க. நான் அமல் செஞ்சேன், எனக்கு அல்லாஹ் கொடுக்கவே இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி கோபமாக பேசுவாங்க. அவங்களுடைய உள்ளத்தில் எந்த அளவு ஈமான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த வார்த்தைகளின் மூலமாகவே நம்ம பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் எப்போவுமே முழு ஈமானோட அல்லாஹ்வின் மீது பிரியத்தோடு நீங்கள் செய்யுங்க. முதல்ல அல்லாஹ்வின் மீது பிரியத்தை நீங்கள் வளர்த்துக்கோங்க. எல்லாத்தை விடவும் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மக்கிட்ட இருக்கிறத இன்னும் நம்முடைய உயிரை விடவும் அல்லாஹவையும் தூதரையும் தான் நம்ம அதிக அளவில் நேசிக்கணும். என்றைக்கு நமது உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீது பிரியம் வருகிறதோ, நபிகளாரின் மீது பிரியம் வருகிறதோ, நம்மோட வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக மாற்றிடுவான்.
இன்னும் விதி அப்படிங்கிறத ஒன்றை அல்லாஹ் ஏற்கனவே நமக்கு எழுதிட்டான். இருந்தாலும் அந்த விதியையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தி நமது துவாவிற்கு இருக்குது. எனவே அந்த துவாவை நம்ம எந்த முறையில் கேட்குறோம் அப்படிங்கிறது தான் அல்லாஹ் பார்ப்பான். எனவே ஒரு சின்ன ஒரு அமலாக இருந்தாலும் முழு ஈமானோட அல்லாஹ்வின் மீது பிரியத்தோடு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கேட்குற எல்லாத்தையும் அல்லாஹ் கணக்கின்றி கொடுப்பான். அல்லாஹ் கருணையாளனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறிய ஒரு அமலை நாம் அனைவருமே வழக்கமாக செய்து கொள்ள, அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.